அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்று நாம் சித்த மருத்துவத்தில் கல்நாறு பஸ்பம் எப்படி செய்வது என்று கவனிப்போம். ஒரு பழம் கல்நாறு வாங்கி வந்து தெருவில் அழகி என்னும் பூனை வணங்கி என்றும் அழைக்கும் குப்பைமேனி இலை பறித்து வந்து அதை இடித்து சார் பிழிந்து வைத்து கொண்டு கல்நாரை விட்டு நன்றாக கல்வத்திலிட்டு அரைக்க வேண்டும். நன்றாக அரைத்து வெயிலில் போட்டு நன்கு காய்ந்தபின் மீண்டும் குப்பை மேனி இலையை கொண்டு வந்து, அதாவது ஒரு பழம் கல்நாருக்கு 5 பழம் குப்பைமேனி இலையை கொண்டு வந்து அரைத்து இந்த குப்பைமேனி சாறு விட்டு அரைத்த கல்நாரை ஒரு துணியால் முடிந்து குப்பைமேனி அரைத்ததை கவசம் செய்து மேல் 2 சீலை செய்து நன்றாக காய வைத்து நன்கு காய்ந்த பின் அதற்கு மேல் புற்றுமண் சீலை செய்து எடை போட்டு பார்க்க ஒன்றுக்கு 30 பங்கு, அதாவது 10 கிராம் இருந்தது என்றால் 30 10 300, அதாவது 300 கிராம் வராட்டி. இந்த கணக்கில் வராட்டி கொண்டு வந்து மாலை நேரத்தில் புடத்தை வைத்துவிட்டு காலையில் எடுத்து பார்க்க கல்நாறு பஸ்பமாக இருக்கும். இந்த கல்நாறு பஸ்பத்தை கல்வத்தில் இட்டு நன்றாக சீம்பால் விட்டு அரைத்து ஒரு பாட்டில் வைத்துக்கொண்டு ஒரு சுண்டைக்காய் அளவு எடுத்து காலை நெய், மாலையில் தேநீர் சாப்பிட மேக நோய்கள் 21ம் நீங்கும். பத்தியம், அசைவம், லாகிரி வைத்து பாகற்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய் இப்படி வாயு பதார்த்தங்களை நீக்கி ஒரு மண்டலம் சாப்பிடவும். இந்த கல்நார் பஸ்பத்தை எடுத்து விரலில் வைத்து கொண்டு பல்வலி, பல் அரணை, பல் ஆடுதல் இவைகளுக்கு நன்றாக பல்லிலிட்டு விரலால் தீர்த்துவிட்டு தண்ணீரில் கொஞ்சம் சாப்பாட்டு உப்பை போட்டு லேசான வெதுவெதுப்பாக சுட வைத்து தொடர்ந்து வாய் கொப்பளித்து வர ஆடுகிற பல்லும் இறுகும். ஆடுகிற பல்லும் இறுகும். தந்த வாயு நீங்கும். பல் பூச்சிகள் ஒழியும். பல் கெட்டிப்படும். நண்பர்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணி பட்டனை அழுத்தி நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களை தானாக தேடி வரும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.